அன்பு சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க மூன்று முடிச்சு சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரொமோ தான் பார்க்க போறோம். அதாவது நம்ம மாதவி கழுத்துல கத்திய வச்சாங்க பார்க்கணும். நம்ம நந்தினி என் புருஷனை பாக்குறதுக்கு என்னையே விட மாட்டீங்களா அப்படின்னு கிட்ட அது வேற லெவல். அதாவது இன்னைக்கு எபிசோட மிஸ் பண்ணிடாதீங்க. அதான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க வந்து லைக் பண்ணி வச்சுக்கிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா அஹ் நம்ம சூர்யா வந்து இப்போ கண்ணு முழிச்சிட்டாரு. முழிச்ச உடனே என் நந்தினி எங்க அப்படின்னு கேக்குறாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம சுந்தரவல்லி, மாதவி எல்லாருமே பொய் சொல்றாங்க, உன் நந்தினி இங்க இல்ல, அவ அந்த வீட்டை விட்டே போயிட்டா அப்படின்னு கிட்டு. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம சூர்யா வந்து நீங்க எல்லாம் பொய் சொல்றீங்க, என் நந்தினி என்னைய விட்டு போமண்டா, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு என் நந்தினி என் கூட இருப்பா எப்பவும், ஆனா அவளை நீங்க தான் ஏதோ பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொன்ன உடனே, இல்ல உண்மையதான் சொல்றோம், அவ அந்த வீட்டை விட்டு போயிட்டா அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கடுத்து அந்த சுந்தரவல்லி வந்து நந்தினிட்ட வந்து, அதாவது நீங்க இல்லைன்னு நாங்க சூர்யாட்ட சொல்லியிருக்கோம், அதாவது நீ போய் அவனை பார்த்த அவ்வளவுதான், நீ இந்த வீட்டுல இல்லைன்னு நாங்க பொய் சொல்லி வச்சிருக்கோம், அதாவது நீ அவன்கிட்ட இருந்து விலகியே இரு, அப்பதான் அவன் நம்புவான், அப்படியே உன்னை இந்த வீட்டை விட்டு நாங்க அனுப்ப திட்டம் போடுவோம் அப்படின்னு மாதவி எல்லாம் சொன்ன உடனே நம்ம மாதவி மேல கத்திய வச்சாங்க பார்க்கணும். சூப்பரா இருந்தது. என் புருஷனை பார்க்க என்னையே விட மாட்டீங்களா, நானும் சரி ஒதுங்கி ஒதுங்கி போனா என்னைய சீண்டி பாக்கீங்களா, கிராமத்து பொண்ணுன்னா அவளை லேசா நினைச்சீரா அப்படின்னு கேட்டு நம்ம நந்தினி வந்து ஒரு பெரிய வீராங்கனையா மாறினாங்க. அது சூப்பரா இருந்தது. இன்னைக்கு எபிசோட மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.